வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் கிழக்கு முகமாக பொங்க வச்சுறாங்க நம்ம தமிழ். இதெல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு வந்து நம்ம தமிழை கெட்டி பிடிச்சி வந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்க நம்ம ஜனகமா. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சிபியால தான் எனக்கும் தாமரைக்கும் நடக்க இருந்த கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு வந்து கதிர் வந்து கோவத்தோடு இருக்கிறாங்க. அப்போதான் சிலம்பம் போட்டி வந்து ஒன்று வைக்கிறாங்க. அதில் நம்ம சிபியை வந்து அடித்து தூள் கலப்பணும், அவையினால தான் எனக்கு வந்து தாமரை கிடைக்காம போனா, இத்த ஒட்டுமொத்த ஆஸ்தி சிவதானோட பல கோடிக்கணக்கான சொத்து எனக்கு கிடைக்காம போனதுக்கு இந்த சிபி தான் காரணம், அப்படிப்பட்ட சிபியை நான் வேட்டையாடணும் அப்படின்னு வந்து சிலம்பம் போட்டியில் நம்ம சிபிக்கு எதிராக வந்து கதிர் வந்து இறங்குறாங்க. ஒரு கட்டத்தில் கதிரை அடித்து போட்டியில் வெற்றி வாகை சூடுறாங்க நம்ம சிபி. ஆனாலும் நம்ம கணேசனும் வெண்பா இவங்க சூழ்ச்சியால் சாமியாடி குறி சொல்லது மாதிரி சொல்லுங்க அப்படின்னு வந்து ஆட்களை செட் பண்ணி ரூபா வந்து கொடுத்து செட் பண்ணுறாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த தமிழ் உங்கள் வீட்டு மருமகா ஜனகா அவளால் உனக்கு பெரிய பிரச்சனை வரும், ஆபத்து வரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஜனகமாவுக்கு வந்து பொய்யான குறியை சொல்லி நடுங்க வைக்கிறாங்க கணேசன் வெண்பாவின் சூழ்ச்சிங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போட்டுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தாங்க நம்ம கிழக்கு முகமாக வந்து பொங்கதுக்காக நம்ம தமிழ் வீடு வீடாக மடிப்பிச்சை வந்து வாங்கி எங்கள் ஜனங்கமாக யாருக்கும் எந்த தீமையும் பண்ணாதவங்க அப்படி இருக்க நேரம் அவங்க பொங்குறது இந்த தடவை வந்து கிழக்கு முகமாக பொங்கணும், அவங்க நினைச்சது நடக்கணும் கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வேண்டிக்கிட்டு வந்து ஜனகமாட்ட இந்த அரிசியை போடுங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லி அதை போட வச்சு கிழக்கு முகமாக பொங்குறாங்க. இதுல இருந்தே இனி நடக்க போதெல்லாம் வெற்றி தான் அப்படின்னு வந்து ஜனகமாவுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம் மனசுக்குள்ள ரெக்க கட்டி பறக்குது. ஒரு கட்டத்துல நம்ம தமிழை கட்டி பிடிச்சி வந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. ஆனா நம்ம வெண்பாவும் கணேசனை தெரிந்து இதுக்கு ஒரு வேட்டு வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து மண்டையை பிச்சுக்கிட்டு ஏன் சாமி வந்து குறி சொல்ல வந்து இந்த தமிழ் குடும்பத்துக்கு ஆகாதவ அப்படின்னு வந்து போட்டு கொடுத்தா என்ன அப்படின்னு வந்து திட்டம் போட நேரம் சரியா சொன்ன வெண்பா, என் மண்டைக்கு இதை உரைக்கல, என்னை விட நீ வந்து பல மடங்கு பிரில்லியன்ட் வெண்பா இந்த சிபியோட குடும்பத்தை பழி வாங்குறதுல அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதுக்கு செட் பண்றாங்க. அந்த நபர்கிட்ட கொஞ்ச நேரத்துல நீ சாமி ஆண்டை குறி சொல்லது மாதிரி வந்து செட் பண்ணணும், ஆடணும். அதோட வந்து இந்த ஜனகமா உங்க வீட்டுக்கு வந்த மருமகளா உங்க வீட்டுக்கு ஆபத்துக்கு தள்ள போறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல தமிழை வந்து கெடுத்து சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லி அதுக்கான சன்மானமாக கொஞ்சம் ரூபாயையும் தூக்கி கொடுக்குறாங்க. ரூபாய்க்கு ஆசைப்பட்டு சரி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமியாடுறவரும் ஒத்துக்கிட்டாருன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா என்னை வந்து மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுக்காம தாமரைக்கு அந்த பாண்டியை கெட்டி வச்சு என்னை அவமானப்படுத்திட்டா, இதுக்கெல்லாம் சிபி தான் காரணம். நான் மட்டும் தாமரைக்கு வந்து புருஷனாக வந்திருந்தேன்னா இந்த சிவதானுக்க ஒட்டுமொத்த பல கோடி ரூபா மதிப்புள்ள சொத்து பற்றி எல்லாம் என் கைக்கு வந்திருக்கோம். இப்போ எல்லாமே வந்து கைமீறி அந்த பாண்டி கைக்கு வந்து போக போகுது அப்படின்னு வந்து கோபமும் கொந்தளிப்போட வந்து இருக்காரு. நம்ம தாமரைக்கு முதல்ல பார்த்துருந்த அந்த மாப்பிள்ளை கதிர் அவர் வந்து எப்படியாவது வந்து போட்டிக்கு நம்ம சிலம்பம் போட்டி வந்து நடக்குதுல்ல, அதில் வந்து நம்ம இந்த சிபியை அடித்து வெளுத்து எடுக்கணும் அப்படின்னு வந்து மனசு உள்ள ஒரு பயங்கரமான ஒரு திட்டத்தை வந்து போட்டு வச்சுட்டாருன்னு சொல்லலாம். அதேபடி வந்து செயல்படுத்த ஆரம்பிக்காங்க. சிலம்பம் போட்டி பொங்கலில் வந்து வீர விளையாட்டாக நடக்குது அப்படின்னு வந்து ஒரு அறிவிப்பு வருது. அப்போ சிபி வந்து அதில் களம் இறங்குறாங்க. அப்போ தான் அந்த கதிர் அவர் வந்து களம் இறங்குறாங்க. என்னடா என்ன நீ கேவலப்படுத்திட்ட, இந்த சிவதானுக்கு ஆஸ்தி அந்தஸ்துக்கெல்லாம் நான் வந்து சொந்தக்காரனாவி, நான் வந்து இந்த வீட்டு மாப்பிள்ளையாவி நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் என்ன மோசம் அப்படின்னு வந்து போட்டு கொடுத்தால உன்னை சூறையாட காவல் இருக்கேன்டா அப்படின்னு வந்து களம் இறங்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம சிபி வந்து ருத்ர தாண்டவம் ஆடி வெளுத்தெடுத்து கதிரை தெரிச்சு ஓட வைக்கிறாங்க. பிச்சு உதறிட்டாங்கங்க நம்ம சிபி. அதோட பார்த்தோம்னா சிபிக்கு அவ்வளோ பெரிய மரியாதை. என்ன அது சிட்டியில் வளர்ந்துருந்தாலும் இந்த கிராமத்து விளையாட்டை பற்றி நல்லாவே வளர்த்துருக்கீங்க ஜனங்கம்மா அப்படின்னு வந்து நம்ம சிவதானுவே புகழ்ந்தாருன்னா பார்த்துக்கிடுங்களேன். ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா சாமி ஆடி குறி சொல்லுது வருது. சாமி ஆடுறாங்க. அப்போதான் வந்து நம்ம கணேசனை வெண்பாவும் பார்த்து நக்கலாக சிரிக்கிறாங்க. என்ன தமிழே, இப்போ உன்னை ஓட விடுறேன் பாரு, ஜனகாவை நீ மோசம், உன்னோட அதிர்ஷ்டம் இல்லாதவ அப்படின்னு வந்து உன்னை ஒதுக்க போறா, பார்க்க தான் நடி போற அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தமிழை பார்த்து நக்கல் சிரிப்போட கறக்குறாங்க. அதே நேரத்துல குறி சொல்லவங்க வந்து ஆடுறாங்க. என்ன கிழக்கு முகமா பார்த்து பொங்கிட்டுன்னு நீ சந்தோஷப்பட்டியாத படாத, ஏன்னா உன வீட்டுக்கு ஆபத்து, உன் வீட்டுக்கு மருமகளா வந்திருக்காள, இவளால உனக்கு இருக்கு ஆபத்து, உன் குடும்பம் சீரழிய போகுது அப்படி இப்படின்னு வந்து உருட்டுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா நடுங்கி போறாங்க நம்ம ஜனகமா. என்ன நான் இந்த வாட்டி கிழக்கு முகமா பொங்கிட்டு நம்ம குடும்பம் நல்லாயிட்டு, எந்த இதுவுமே இல்லை, எல்லாமே சூப்பராக நடக்க போகுதுன்னு நினைச்சா இப்படி ஒன்று இருக்கா, அடடா இது என்ன சோதனை எனக்கு வந்திருக்கு கடவுளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம தமிழும் என்னப்பா இது வந்து இப்படி சொல்லுறாங்க சாமி, ஒன்றும் புரியலையே, நம்ம நல்லதுக்கு தானே எல்லாம் பண்ணோம், ஆனால் வம்புக்கு வந்த மாதிரி சாமி வேற இப்படி குறி சொல்லிட்டு என்ன பண்ணடா அப்படின்னு வந்து மண்டையை பிச்சு யோசிச்சுட்டு இருக்காங்கங்க. அதே நேரத்தில் நம்ம சேது இதில் ஏதோ ஒரு குழப்பமாக இருக்குது, நம்ம தமிழ் எல்லாம் பண்ணுனா நன்மைக்காக தான் இருக்கும், அதில் பொறாம பிடிச்ச யாரோ தான் இதை பண்ணியிருக்கோம், ஏன் நம்ம அப்பாவும் வெண்பாவும் சேது கூட இதை செட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொஞ்சம் ஊடம் போடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா அந்த நபர்கிட்ட நம்ம கணேசன் போய் பேசிட்டு இருக்கிறத ஒரு கட்டத்தில் கண்டுபிடிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா சன்மானமாக கொஞ்சம் தொகையை கொடுக்க நேரம் கையும் களவுமா அப்பா இவர் குறியாடி சொல்ல நேரமே இது போலி எனக்கு தெரியும், அப்படி நீங்கள் தான் இதை பண்ணுனீங்கன்னு எனக்கு டவுட்டு தான் இருந்து இப்போ கன்ஃபார்ம் ஆயிட்டு இப்போமே வாங்க நான் ஜனகம்மா மனசு எவ்வளோ துடி துடிச்சிருக்கோம், அவங்க வீட்டுக்கு நல்லது நடக்காதுன்னு சொன்னப்போ நம்மளும் அந்த வீட்டு உப்பை தானே தின்னுட்டு இருக்கோம், அப்படி இருக்க நேரம் எதுக்கப்பா நீங்கள் இப்படி வந்து பொய் சொன்னீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கணேசனின் சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வராங்கங்க நம்ம ஜனகமாட்ட. ஜனகமா நீங்கள் நினச்சது தப்பு ஜனகமா, இவர் வேணும்னே செட் பண்ணி அப்படி சொல்ல வச்சிருக்காரு தமிழ சிஸ்டர் மேலே உள்ள கடுப்புல அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அரண்டு போகிறாங்க ஜனகமா. என்ன கணேசா நீ என்ன வேலையை பார்த்துருக்க, தமிழ் நம்ம வீட்டுக்காக எவ்வளோ தூரம் கிழக்க பார்த்து பொங்கனோனி மடிப்பிச்சை ஏந்தி பொங்க வச்சிருக்கா, அவள் ஒவ்வொரு செயலும் இந்த வீட்டுக்கு நன்மை தான் பண்ணிட்டு இருக்கா, ஆனால் என்னமோ நீ வந்து அவ நல்லவ இல்லை அப்படின்னு வந்து சொல்லி என்ன ஒரு நிமிஷத்துல வந்து அதிர வச்சிட்டியே அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்ல நேரம் இப்போ சேது உன் பையனே நீ வந்து நீ தான் இதெல்லாம் செட் பண்ணான்னு நிரூபிச்சிருக்கா, இது உனக்கு அவமானமா இல்லையா கணேஷா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து என் சிபியை எப்படி வளர்த்தனோ அதே மாதிரி தானே உன் பசங்களையும் நான் வளர்த்தேன், அதுக்கு பிறகு ஏன் இவ்வளோ கடுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்தெடுக்க நேரம் அப்பா கேட்டிங்களா நம்ம ஜனகம்மா மனசு எவ்வளோ துன்பப்பட்டிருக்கோம் இதால், அதை கொஞ்சம் மட்டும் நீங்கள் தமிழ் சிஸ்டர் மேலே உள்ள கடுப்பில் இப்படி போட்டு கொடுத்துட்டீங்களாப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் உன் பையன் எல்லாம் எதுக்காக இவங்களுக்குன்னா ஒன்றுனா வரைஞ்சி கட்டிட்டு வாரானே தெரியலையே, இவனுக்கு நலனுக்கு நம்ம செய்தா இவன் ஏன் இப்படி கோமாளித்தனமா ஜனகமாவே வந்து இந்த சுத்து நல்லவங்க அப்படின்னு நினச்சி சுற்றிட்டு இருக்கான்னு தெரியலையே, என் வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தன்னைத்தானே வந்து திட்டிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம தமிழ் கணேசா உன் திட்டம் எல்லாம் தவிடு பொடி ஆயிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்கங்க.